எங்களுடைய குருநாதர் அழகர் ஐயா அவர்கள் என்னுடைய தந்தையார் இளமை காலத்திலேயே பழகி கொண்டிருந்தவர். அவரோடு அவர் மறைமலையடிகளாரோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இருந்து அவராகவே சென்று அடிகளாரிடத்திலே தொடர்பு கொண்டு என்னை நீங்கள் மாணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் வைத்து அவரும் இவரை உணர்ந்து அறிந்து இவர் ஏற்றுக்கொண்டார். அன்று தொடக்கம் அடிகளார் திருவடி அடைந்த ஆவணி மாதம் பத்து பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அவர் திருவடி அடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்து ஐம்பது வரையில ஏறக்குறைய பதிமூன்று ஆண்டுகள் அவரோடு நெருக்கமாக இருந்தார். மாணவராக சென்றவர் அணுக்க தொண்டராக இருந்தார். அந்த காலகட்டத்திலேயே அழகரடிகளாரை தொடர்பு கொண்டு அவரோடும் அணுக்கமாக இருந்தார். ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்து அழகரடிகளோடு தொடர்பு கொண்டு அவர் திருவடி அடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை அவரோடு மிக நெருக்கமாக இருந்தவர். அவர் செய்த ஒவ்வொரு தொண்டுக்கும் துணையாக இருந்தவர் என்னுடைய தந்தையார். அவர் அடிகளார் அவர்கள் இளமை காலத்தில் என்னுடைய தந்தையாரிடத்தில் நாம் எல்லாம் ஒரு நியதியை கொள்ள வேண்டும், சைவர்களாக இருந்தால் ஒரு நியதியை நாம் கொள்ள வேண்டும், மாலை ஆறு மணியானால் நாம் சிவபுராணத்தை ஓத வேண்டும் என்று அவர் சொன்னதாக என்னுடைய தந்தையார் சொல்வார். ஆறு மணி ஆனால் அவர் தன்னை அறியாமல் தொல்லை எறும்பரமே சூழும் தடை நீக்கி அல்ல அறுத்தே ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவாநெறி அளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன் என்ற பாடலை சொல்லி சிவபுராணத்தை தொடங்கி நிறைவு செய்வார். அதை தன்னுடைய வாழ்நாள் கடைப்படியாக கொண்டிருந்தார். இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு நள்ளிரவு நேரம் ஒரு ஒன்றரை மணி இருக்கும். அப்போதுதான் ஒரு உயிர் பிரிந்தது என்னுடைய தந்தையார். அன்றைக்கு கூட மாலை ஆறு மணி நேரமான போது என் மனைவி எங்கள் மகள் வீட்டுக்கு போயிருந்தாள். அதனால என்னை அழைத்து ஒளியரசு வழக்கேற்றுப்பா, என்னைக்கு அவர் பேரை முழுமையாக தான் கூப்பிடுவார், அரை பேரெல்லாம் கூப்பிட மாட்டார். ஒளி ஒளின்னு எப்பவும் கூப்பிட மாட்டார். ஒளியரசு, அருளரசு எங்கள் அண்ணன் பேர், பணியரசு எங்கள் தம்பி பேர், அப்படிதான் கூப்பிடுவார். அறிவரசி அக்கா பேர், அறிவரசி தான் கூப்பிடுவார். அன்பரசி அக்கா பேர், அப்படிதான் கூப்பிடுவார். ஒரு நாளும் அன்பு அறிவு சொல்ல மாட்டார். நான் அப்படி சொல்லுகிற வழக்கத்தை கொண்டிருந்தவர். நான் ஒளியரசு ஆறு மணி ஆகும்போது வழக்கேற்றுப்பா அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு வழக்கேற்றின உடனே அந்த பாடலை சொல்ல ஆரம்பித்தார். கடைசி நாள் என்று அவரும் அறிவாரா தெரியாது, நான் அறியவில்லை.
அன்று இரவு பதினோரு மணி வரையில் அவரிடத்துல பேசிக் கொண்டிருந்தேன். மறுநாள் காலையில ஒரு நிகழ்ச்சிக்கு போக வேண்டியதற்காக எங்க அம்மா சொன்னாங்க, காலையில ஏதோ நிகழ்ச்சிக்கு போகணும்னு சொன்னா போய் படுக்க சொல்ல, நீங்களும் படுத்து தூங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து படுத்தேன், எப்ப தூங்குனேன்னு தெரியல. அம்மா வந்து தட்டி எழுப்பி, அப்பா ஒரு மாதிரி இருக்கார், வந்து பாரு வந்து பாருன்னாங்க. போய் பார்த்தா அவருக்கு மூச்சு வாங்குகிறது. ஒன்றரை மணி இருக்கும். எங்க மகன், எங்க அக்கா மகன் மருத்துவர், அவருக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு சொன்னேன். அவன் உடனே மகிழுந்து எடுத்துக்கொண்டு நேராக வந்தான். அந்த ஒன்னொரு மணி ஒன்னே கால் மணிக்கு வந்தான். வந்து தாத்தாவை பார்த்துட்டு, மாமா தாத்தாவுக்கு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னான். ஆனால் பொதுவாக யாராவது இறந்து போனால் அந்த சூடு அடங்கும், கொஞ்ச நேரம் இருந்து அடங்கலைன்னு சொல்லுவாங்க. ஏறக்குறைய எங்கள் அப்பாவுக்கு ஒரு மணி நேரம் உடம்புல சூடு அடங்கலை. நான் சொன்னேன், சூடு அப்படியே இருக்குது கண்ணே, மருத்துவமனை கூட்டுன்னு போகலான்னு சொன்னேன். மாமா நான் டாக்டர் முடிச்சிட்டேன் மாமா, ரெண்டு ஆண்டா பயிற்சி மக மருத்துவம் பண்ணியிருக்கிறேன். சூடு அடங்கலைன்னா அது அவருடைய ஆற்றல், ஆனால் அவர் உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொன்னான். ஒருவாறு மனதை தேர்ந்து கொண்டு அந்த வழிபாட்டை எல்லாம் ரெண்டு நாள் உடம்பை வைத்திருந்து அப்புறம் செய்து நிறைவு செய்தேன். அதுபோல தந்தையார் குருநாதர் சொன்னதை வாழ்நாள் காலம் வரையில தொடர்ந்து கடைபிடித்தவர். அவர் இதை இடத்துல சொன்னது ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக இருக்கும் என்று எண்ணுகிறேன். நானும் அதே போல பெரும்பாலும் ஆறு மணி ஆனால் சிவபுராணம் சொல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறேன். அதை எல்லோருக்கும் சொல்லியிருக்கிறேன். அப்படி பல அன்பர்கள் செய்கிறார்கள். இப்போ ஆறு மணி தொடங்கிட்டது, அதை நாம் சொல்லலாமே சொல்கிறேன். இன்னொரு கருத்தை மாத்திரம் சொல்லி இந்த சிவபுராணத்தை நாம் பாராயணம் பண்ணலாம். நம்முடைய தமிழ் சைவ ஞான மரபினுடைய முதல் குருநாதராக நாம் போற்றுவது சூளை, சென்னையில் இருக்கிற சூளை பகுதியில் வாழ்ந்த பெருமகனார், மறைமலை அடிகளாரால் ஈர்க்கப்பட்டவர், மிகப்பெரிய பேராளர். விவேகானந்தரை அவர் சிகாகோவுக்கு சென்ற பின்னால் சந்தித்தார். அந்த விவேகானந்தர் சொன்னாரா, நான் முதலே உங்களை சந்தித்திருந்தால் உங்கள் சைவ கொள்கையை நான் அங்கே சொல்லியிருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ.
இதெல்லாம் அந்த ராமநாதர் ராமேஸ்வரர் கோயிலில் கல்வெட்டாக இருக்குன்னு சொல்வாங்க. அப்படிப்பட்ட பேரறிஞர் விவேகானந்தரே வியந்து போற்றியவர். அவர் திருவடி அடைந்த கடைசி நாள் அன்று காலை அவர் எப்போது போல பூசையெல்லாம் முடித்துவிட்டு அவங்க தம்பி பையன் மகன் பேர் சிவஞானம், சிவஞானம் இங்க வாப்பா, தர்ம பாயில படு உட்கார்ந்துருப்பார், அந்த தர்ம பாய் விரி என்று சொல்லி அதில் படுத்துக்கொண்டு சிவபுராணம் சொல்ல ஆரம்பி, திருவாசகம் சொல்லு அப்படின்னா அந்த மகன் சிவஞானம் அவர்கள், அப்பா படுத்துட்டு சொல்ற சொல்றாரே என்ன தெரியலேன்னு பதட்டத்துல நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு தொடங்கினாராம். நிறுத்துப்பா.
சிவபுராணம் சொல்லுன்னு சொன்னா திருச்சிற்றம்பலம் சொல்லி அப்புறம் எல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அப்ப சொன்னாராம். அப்படி அதுக்கப்புறம் திருச்சிற்றம்பலம் சொல்லி தொல்லை எறும்பு சொல்லி பாடுகிறார். அப்படியே தொடர்ச்சியாக சிவபுராணத்தை தொடங்கி அந்த விண்ணப்பம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அப்படியே அன்பர்களுக்கெல்லாம் வெகு தெரிந்து எல்லோரும் வந்து வீட்டில் அடைகிறார்கள். மாலை ஆறு மணி இருக்கிற நேரம், ஒரு ஐந்தரை ஐந்தே முக்கால் இருக்கிற போது அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு உடம்பு உயிர் அடங்குகிறது. அப்ப எல்லோரும் பார்த்து கண் கலங்குகிறார்கள். அந்த நேரத்துல அவரே சொல்ல தொடங்கினாராம். அவருடைய வாழ்க்கை வரலாற்று இருக்கிறது. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா என்று அவர் சொல்ல கூட இருந்த அத்துணை அன்பர்களும் அதை அப்படியே திருப்பி சொன்னார்களாம். அப்படியே சொல்ல சொல்ல அவர் உயிர் அடங்கியதாம். தன்னுடைய உயிர் பிரிய போகிறது என்பதனை அன்று காலையிலேயே உணர்ந்து திருவாசகத்தை பாராயணம் செய்ய சொல்லி தன் வாயிலாயே வாயினாலேயே சங்கரா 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 என்று சொல்லிக்கொண்டே புடைசூழ்ந்த அன்பர்களும் அதை உச்சரிக்க உச்சரிக்க அவர் உயிர் பிரிந்து போனது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அருளாளர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி அவரும் இறுதி நாளில் சிவபுராணம் பாராயணம் செய்திருக்கிறார். அதனால இன்றைக்கு ஆறு மணி கொஞ்சம் இப்போ நான் பேச தொடங்கினால கடந்து போனது. இருந்தாலும் அந்த ஆறு மணிக்கு நாம் இந்த வழிபாட்டை செய்வோம். இன்றிலிருந்து யாராவது புதிய அன்பர்கள் வந்திருந்து இதை கேட்டிருந்தால் நீங்களும் இதே போல ஆறு மணியானால் சிவபுராணம் பாராயணம் செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வழிபாட்டை செய்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் வாழ்த்தையும் சொல்லி எல்லா நலங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ்க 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 என்று வாழ்த்தி நீங்கள் அனைவரும் தமிழ் சார்ந்த முறையில் சைவராக வாழ வேண்டும் என்பதையும் விண்ணப்பமாக வைத்து எல்லோரும் சைவமும் தமிழும் போல வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி இந்த சிவபுராணத்தை பாராட்டு நிறைவு செய்யலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சாமி, நன்றி சாமி.
திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பர.